என்னுயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் m b 게뉴

என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சலசலப்பிற்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுகிற திராவிட நரிகள் அல்ல நாம் வீர தமிழ் புலிகள் அதிலையும் விடுதலை புலிகள் என்பதை இங்கே தமிழர் இன வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது வரலாற்றில் தெளிவுபடாத எந்த இனமும் எழுச்சியுற முடியாது என்கிறார் ரஷ்ய புரட்சியாளர் லெலின் அவர்கள் வரலாற்றை மறந்துவிட்ட ஒரு இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறார் வியட்நாம் விடுதலை புரட்சியாளன் ஹோசி மின் அவர்கள் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்கிறார் அரிவாசா நன்னல் அம்பேத்கர் அவர்கள் வரலாறு என்பது கடந்த கால செய்திகளை சேமித்து வைக்கிற ஏடு அல்ல அது நிகழ்காலத்திற்கான அடித்தளமும் எதிர்காலத்திற்கான உயிர் தொடரும் என்கிறான் ஹிட்லர் எல்லாவற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்த எங்கள் உயிர் தலைவன் நீ வரலாற்றை படி வரலாற்றை படை வரலாறாகவே வாழ் என்று எங்களுக்கு கற்பிக்கிறார் இயற்கை எனது நண்பன் வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியன் வரலாறு எனது வழிகாட்டி என்கிறார் என்னரும் சொந்தங்களே பேரன்புமிக்க என் பெற்றோர்களே என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் அந்த இனத்தின் வரலாறு வரலாறுதான் வழிகாட்டுகிறது அதனால்தான் நாம் வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம் வீழ்ந்துவிட்ட ஒரு இனம் தன் வரலாற்றிலிருந்து தான் எழுச்சி உற வேண்டும் அப்படி வீழ்த்தப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நம்மின வரலாற்றில் இருந்து துடிக்கிறோம் மீள் எழுச்சி கொள்ள பாய்கிறோம் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் தங்களின் வரலாற்றை தாங்களே ஒரு நாள் எழுதுவார்கள் என்கிறார் அரிவாசா நன்னல் அம்பேத்கர் அவர்கள் அப்படி பன்னெடுங்காலமாக வரலாற்றிலே நிராகரிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட தமிழ் தேசியத்தின் மக்கள் தங்களுக்கான வரலாற்றை மீண்டும் எழுதுவதற்கு துடிக்கிற காலம்தான் தமிழ் தேசிய பிள்ளைகளின் காலம் பிரபாகரனின் பிள்ளைகளின் காலம் இங்கே நாங்கள் பழம்பெருமை பேசுவதென்பது பீச்சிக்கொள்ள அல்ல எங்களை நாங்களே தேர்ச்சிக்கொள்ள பழம்பெருமை என்பது எங்களுக்கான படிப்பினை வரலாறு எங்கிலும் எங்களுடைய அடையாளங்களை எங்களுடைய பெருமைகளை இழந்து நிற்கதியாக நிற்கிற தமிழ் தேசியனத்தின் பிள்ளைகள் எங்களுடைய வரலாற்று அடையாளங்களை தேடி எம்முடைய தொன்மை வேடி பயணிக்கிற போது நாங்கள் யார் நாங்கள் எது எதை இழந்திருக்கிறோம் எங்கு நாங்கள் வாழ்ந்தோம் எவ்விடத்தை விழுந்தோம் என்பதை அறிந்து தளிர்ந்து உணர்ந்து நிமிகிற காலம்தான் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் காலம் அந்த வரலாற்றின் தேடலில் மிக மிக முக்கியமான மிக முதன்மையான பயணம்தான் செஞ்சிக்கோட்டை மீட்பு பயணம் என்னரும் தம்பி தங்கையிலே நாட்டின் எதிர்கால நம்பிக்கைகளே இங்கே சிறு பிள்ளைகளில் நாம் இருக்கும்போது நம்முடைய பாரத்திலே செஞ்சிக் கோட்டை தேசிங்கு ராஜா கோட்டை என்றுதான் நமக்கு கற்பிக்கப்பட்டது அப்படித்தான் படித்தோம் வந்து போன விருந்தாளி எல்லாம் வீட்டுக்கு சொந்தக்காரனாவது போல வந்து போனவன் எல்லாம் இது என்னுடையது என்னுடையது என்று உரிமை கொண்டாடினான் என்றைக்கு தேசிங்க ராஜாவுடைய கோட்டை என்பதை சகித்தோமோ பொருத்தோமோ அதனுடைய நீட்சியாக இன்று அதிகாரங்கள் இது மராட்டிய மன்னர்களின் ராணுவ தளம் என்று அறிவிக்கிறது